தகுதி தேர்வில் வெற்றி பெற்று பணிக்காக காத்திருப்போர் சென்னை டிபிஐ வளாகத்தில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கான மறு நியமன தேர்வு அரசாணையை ரத்து செய்ய வேண்டும், காலி பணியிடங்களை ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை கொண்டு உடனடியாக நிரப்ப வேண்டும், இடஒதுக்கீடு முறையை பின்பற்ற வேண்டும், ஆசிரியர் பணி நியமன தேர்வு எழுதுவதற்கான வயது வரம்பை ஐம்பதிலிருந்து ஐம்பத்தெட்டாக அதிகரிக்க வேண்டும், பணியில் இருக்கும் ஆசிரியர்களின் ஓய்வு வயதை அறுபதிலிருந்து ஐம்பத்தெட்டாக குறைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆட்சிக்கு வந்ததும் பணி வாய்ப்பு வழங்குவதாக தெரிவித்த முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாக்குறுதியை மறந்துவிட்டதாகவும் அவர்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர்.
எங்களோட வயசு என்ன ஆகுது இப்போ? முப்பது நாற்பதுன்னு ஆகிட்டு போகுது. இப்போ நாங்கள் திருப்பியும் முதல்ல இருந்து படிச்சு இன்னொரு தேர்வு எழுதணுமா? ஒன்றாம் கிளாஸ் ஆசிரியருக்கு எதுங்க ரெண்டு தேர்வு வைக்கிறீங்க? நீங்க ஸ்டாலின் வராரு, விடியல் தர போறாரு, நீங்க நாங்களும் உங்களை நம்பி ஓட்டு போட்டோம். எங்களோட ஆசிரியர் ஓட்டு அத்தனையும் உங்களுக்கு தான் போட்டோம். நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியருக்கு வந்து நான் பணி நியமனம் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னாரு. நூத்தி எழுபத்தி ஏழுல அவரோட தேர்தல் அறிக்கையிலே சொன்னாரு. இவருக்காக நாங்க நம்பி விடியல் தருவாருன்னு வாக்களித்தமே தவிர எங்களுக்கு எந்த விடியலுமே வரல. ஒரு ஆண்டு முடிஞ்சு போச்சு. இப்ப தொடர்ந்து நீங்க நீங்க நூத்தி நாற்பத்தி ஒன்பது இந்த ஜிஓ நீங்க ரத்து பண்ற வரைக்கும் நாங்க இந்த இடத்த விட்டு எழுந்துக்க போறது இல்லைங்க. அது என்ன ஆனாலும் சரி.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என்று விளம்பரம் செய்து ஆட்சிக்கு வந்தார்கள். அதை நம்பி நாங்கள் ஓட்டளித்தோம், வாக்கு போட்டோம். ஆனால் எங்களுக்கு இதுவரை விடியல் கிடைக்கவில்லை. அதனால் நாங்களே ஒரு வருடம் காத்திருந்தோம், எதுவும் நடக்கவில்லை. அதனால் தான் நாங்கள் விடியல் தேடி டிபிஐ வந்துள்ளோம். எங்களுக்கு விடியல் கிடைக்கும் வரை இந்த இடத்தை விட்டு அசைய மாட்டோம். பள்ளிக்கல்வி அமைச்சருக்கு சுமார் ஆயிரம் கிலோ எடை கொண்ட கோரிக்கை மனுக்கள் அளித்துள்ளோம். அண்ணன் முதல்வர் பார்வைக்கு கொண்டு செல்கிறேன். உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது நடக்கும் சொல்கிறாரே தவிர இதுவரை நல்லது நடந்ததாக நடந்ததாக தெரியவில்லை. உத்தரவாதம் கிடைக்கும் வரை நாங்கள் இந்த இடத்தை விட்டு அகலமாட்டோம் என்பதை கூறிக்கொள்கிறோம்.